அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணர் பாடல். கோகுலத்து பசுக்களெல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாரே. கோகுலத்து பசுக்களெல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாரே. அந்த மோகனனின் பேரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் மூன்று படி நெய் இருக்குது கிருஷ்ணாரே. ராமாரே ஹரே கிருஷ்ணாரே, ஹரே ஹரே ராமாரே ஹரே கிருஷ்ணாரே. கண்ணனவன் நடனமிட்டு காலதியை வென்ற பின்னால் கன்னி பாம்பில் நஞ்சுமில்லை ராமாரே. கண்ணனவன் நடனமிட்டு காலதியை வென்ற பின்னால் தண்ணி பாம்பில் நஞ்சுமில்லை ராமாரே. அவன் கன்னி இதழ் பால் குடித்து பூதகியை கொன்ற பின்தான் கன்னியர் பால் வஞ்சமில்லை கிருஷ்ணாரே. அவன் கன்னி இதழ் பால் குடித்து பூதகியை கொன்ற பின்தான் கன்னியர் பால் வஞ்சம் நில் கிருஷ்ணாரே. ராமாரே ஹரே கிருஷ்ணாரே, ஹரே ஹரே ராமாரே ஹரே கிருஷ்ணாரே. கோகுலத்து பசுக்களெல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாரே. குளத்தில் முங்கி குளிக்கையிலே கோவிந்தன் பெயரை சொன்னால் கழுத்தில் உள்ள தாலி மின்னுது ராமாரே. குளத்தில் முங்கி குளிக்கையிலே கோவிந்தன் பெயரை சொன்னால் கழுத்தில் உள்ள தாலி மின்னுது ராமாரே. சேலை திருத்தும் போது அவன் பெயரை ஸ்ரீரங்கா என்று சொன்னால், சேலை திருத்தும் போதும் அவன் பெயரை ஸ்ரீரங்கா என்று சொன்னால் அழுத்தமான சுகம் இருக்குது கிருஷ்ணாரே. ராமாரே ஹரே கிருஷ்ணாரே, ஹரே ஹரே ராமாரே ஹரே கிருஷ்ணாரே. படிப்படியாய் மலையில் ஏறி பக்தி செய்தால் துன்பமெல்லாம் பொடி பொடியாய் நொறுங்குதடி ராமாரே. படிப்படியாய் மலையில் ஏறி பக்தி செய்தால் துன்பமெல்லாம் பொடி பொடியாய் நொறுங்குதடி ராமாரே. அடிப்படிப்பில்லாத ஆட்கள் கூட பாதத்திலே போய் விழுந்தால், அடிப்படிப்பில்லாத ஆட்கள் கூட பாதத்திலே போய் விழுந்தால் வேதத்திற்கே பொருள் விளங்குது கிருஷ்ணாரே. வேதத்திற்கே பொருள் விளங்குது கிருஷ்ணாரே. ராமாரே ஹரே கிருஷ்ணாரே.
ஹரே ஹரே ராமா ரே ஹரே கிருஷ்ணா ரே. கோகுலத்து பசுக்களெல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாரே. அந்த மோகனனின் பேரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் மூன்று படி நெய் இருக்குது கிருஷ்ணாரே. ராமாரே ஹரே கிருஷ்ணாரே ஹரி ஹரி ராமாரே ஹரே கிருஷ்ணாரே. நன்றி.